படுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, திண்டுக்கல்ல இருக்கலாம், பழனியில இருக்கலாம், இல்ல மதுரையில இருக்கலாம். லேட்டஸ்ட் மேட்டர்ஸ் வந்து நேரடியா பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம செய்யற இடத்துக்கே போறோம். சோபா செய்யற இடம் இது பூரானுமே நம்மளோட ஓன் ஃபேக்டரி தான். Apple rotate dressing table, high density wiper board, coffee tea ஹெவியா இருக்கும். சைனா மேடு கிடையாது. நான் கட்டில ஃப்ரீயா தரோம். உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டில நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ரேட்ல. இது மைக்ரோ ஃபேப்ரிக். உண்மையாலுமே சொல்றேன், இதுல உட்காந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உங்க கார் பண்ற யாரா இருந்தா நீங்க வந்து கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். எல்லாமே மோல்டு ஃபோம் எல்லாமே உங்களுக்கு டீ குடிக்கிறது சுகமா அப்படியே தூங்கலாம். ஃபுல்லா லான்ச்சர் நல்ல பிரம்மாண்டமா சாஞ்சி டிவி பாக்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு யாராவது வந்தாலும் கூட இது எங்க வாங்குனீங்க பாங்க. ஒரு டின்னர் இந்தோனேசியா மாடல் எல்லாமே மோல்டட் ஃப்ரீங்க தான். தமிழ்நாட்டிலே இப்ப furniture ஃபேக்டரியில பெரிய ஃபேக்டரியில இருக்கீங்க. எல்லாமே அந்த சைடு எல்லா சைடுமே ஃபேக்டரி இருக்கு, ஸ்டோர் ரூம் இருக்கு, எல்லாமே இப்ப நீங்க லைவா பார்க்க போறீங்க. ராஜஸ்தான் தேக்கு மேட்ரஸ்ல ஒரு பெரிய ஆஃபர் இதுவரை யாருமே கொடுத்துருக்காங்களா நான் தரேன் உங்களுக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டிலே இப்போ furniture ஃபேக்டரியில் பெரிய ஃபேக்டரியில் இருக்கீங்க. எல்லாமே அந்த சைடு எல்லா சைடுமே ஃபேக்டரி இருக்குது, ஸ்டோர் ரூம் இருக்குது, எல்லாமே இப்போ நீங்கள் லைவாக பார்க்க போறீங்க. இந்த மாதிரி furniture வேலை அஞ்சு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாமே லைவாக பார்க்க போறீங்க. இப்போ இப்போ அப்படியே நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போக போகிறோம், அப்படியே பார்க்க போறீங்க. வாங்க லைவாக பாருங்க எல்லாமே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் சொல்ல போகிறோம். furniture ஆஃபர் நிறைய ஆஃபர் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் எல்லா ஆஃபருமே நீங்கள் பாருங்க, வந்து நேரடியாக லைவாக பாருங்க. வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. furniture வந்து வாங்கி யார் முதல்ல வரீங்களோ முந்திக்கிங்க, ஈஸியாக வந்து முந்திக்கிங்க. வந்து வாங்குறதுக்கு எல்லாருமே வாங்க, அப்படியே போகலாம். வாங்க அப்படியே ஸ்டோர் ரூமுக்குள்ள உள்ள எல்லாருமே கவர் ஆகலாம். வாங்க பார்க்கலாம் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குறீங்கன்னா த்ரீ ஒன் ஒன் சோஃபா பாக்குறீங்க, டபுள் கலர்ல பாக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எல் மாடலும் வாங்க. த்ரீ ஒன் ஒன் சூப்பரா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சிங்கிள் உட்காந்து பாருங்க, ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறி குதிச்சாலும் கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது. உங்களுக்கு எல்லாமே மோல்டட் ஃப்ரீங்க தான் கொடுக்குறோம் எல்லாமே. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கே எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. நம்ம கடையில் இதே பீஸ் இங்கே எடுத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. ஸ்டாக் கிளியரன்ஸ்ல இருக்கு, எல்லா பொருளுமே ஸ்டாக் கிளியரன்ஸ்ல இருக்கு. நேரில் வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. இப்போ அடுத்த கார்னர் நீங்கள் பார்க்க போறீங்க. இது பார்த்தீங்கன்னா டூ டூ கார்னர் வரும். சிங்கிள் ஒரு சிங்கிள் அடிஷன் பண்ணிக்கலாம். அதாவது நைன் பார் செவன் வரும். இப்போ நீங்கள் வீட்டில் இடம் இல்லை அப்படின்னா செவன் பார் செவனை கூட போட்டு ஒரு சிங்கிள் வந்து கம்மி பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சூப்பர் சாஃப்ட் போட்டிருக்கோம். ஃபுல்லாவே சூப்பர் சாஃப்ட் டபுள் கலர்ல வரும். மைக்ரோ ஃபேப்ரிக் தான் எல்லாமே. இதில் நம்ம உட்காந்து காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உட்காந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க வந்து படுத்துக்கிறதுக்கெல்லாம் வந்து ஈஸியா இருக்கும். இப்படி இப்படி அழகா நீங்க படுத்துக்கலாம், படுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னாவே இந்த பில்லோ மாதிரி தான் இருக்கும். இப்படி படுத்துக்கிறதுக்கு, இப்படி சாஞ்சி டிவி பார்க்கறதுக்குலாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உட்காந்து ஏதாவது எழுதுறதுக்கு, ரைட்டிங் பண்றதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கும். சூப்பர் சாஃப்ட்வேர் தான் போடுறோம். எல்லாமே மோல்டட் ஃபோம், எல்லாமே நம்மளோட ஓன் மேக்கு, சொந்த தயாரிப்புல தான் நம்ம தயாரிக்கிறோம். இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. நம்மள்ட்ட நீங்க இதே பீஸ் அப்படியே எடுத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க இந்த பீஸ் எடுத்துக்கலாம். அப்படியே கார்னர் வீடே ஃபுல்லாயிரம் அந்த மாதிரி வந்து நல்ல பெரிய செட்டாக தரோம் உங்களுக்கு. இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ்னால தான் இந்த பிரைஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. நீங்கள் இதே புதுசு வாங்கினா முப்பத்தாறு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி நிறைய ரேட்டில் விற்பாங்க. இந்த ஸ்டாக்ல ஒரே ஒரு பீஸ் இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து நம்ம அந்த ரேட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சோபான் கம்ஃபர்ட்டாக பார்ப்பீங்க, சோபான் பெட் மாதிரி பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி லான்ச்சர் வரும். ஃபுல்லாக லான்ச்சர், ஃபுல்லாக உள்ள ஸ்டோரேஜ் எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, பெட்டு மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதை வந்து பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அழகாக படுத்துக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அப்படியே உட்காந்துக்கலாம். திருப்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து சோபா மாதிரி யூஸ் பண்ணால் திருப்பி அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இங்க வரும், அப்படி விட்டீங்கன்னா போதும். விட்டுட்டு அப்படியே தள்ளினீங்கன்னா அப்படியே சோபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வரும், நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். டூ இன் ஒன் வரும். வாட்டர் பாட்டில்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாமே இதில் இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து படுத்துக்கிற லான்ச்சரில் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே மோல்டட் ஃபோம், ஃபுல்லாகவே உட்டு தான், உட்டு ப்ளஸ் ஃபோம் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு வரும். இது ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் அந்த மாதிரி இருப்பாங்க. நான் வந்து இதே பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதே பீஸ் எடுத்தீங்கன்னா இது எங்கேயுமே இந்த பீஸ் மைக்ரோ ஃபேப்ரிக்கை முப்பதாயிரம் ரூபாய்க்கு யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. செக் பண்ணிட்டு வாங்க, எங்க வேணா கம்பேர் பண்ணிட்டு வாங்க. நான் கொடுக்குற ரேட் யாருனாலையும் கொடுக்க முடியாது எங்கேயுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஒன் பார்ப்பீங்க. அதாவது த்ரீ ஒன் த்ரீ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனர்னு சொல்லுவாங்க. ரெக்லைனர்ல வந்து டம்மி ரெக்லைனர். ரெக்லைனர்ல என்ன ஃபீல் இருக்குங்களோ அந்த ஃபீல் இதுல இருக்கும். ஆனால் ரெக்லைனர் இருக்காது. ரெக்லைனர் என்ன ஃபீலோ அந்த இருக்கும். இது வந்து த்ரீ ஒன் ஒன் கொடுப்போம். இல்ல நீங்க த்ரீ சீட்டர் மட்டும் தனியாக கட்டினா த்ரீ சீட்டர் அப்படியே கொடுப்போம். இல்ல கலர் மாத்தி இருந்தா கலர் மாத்தி கூட கொடுப்போம் உங்களுக்கு. இதே பீஸை நீங்க எடுத்தீங்கன்னா வெளியில நீங்க எங்க கம்பேர் பண்ணாலும் ஐம்பத்தஞ்சாயிரம் வைப்பாங்க. நான் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது இந்த பிரைஸ். நீங்க கம்பேர் பண்ணிட்டு வாங்க, எங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க. மைக்ரோ ஃபேப்ரிக்ல இந்த இது கொடுக்க முடியாது உங்களுக்கு. த்ரீ சீட்டர் மட்டும் தனியா நீங்க வாங்கினீங்கன்னா இது செட்டு தான் கொடுப்போம். நீங்க சப்போஸ் வேற த்ரீ வேணும், வேற கலர் வேணும்னா டுவெண்ட்டி சிக்ஸ் த்ரீ சீட்டர் மட்டும் கொடுப்போம். ஃபைனலா ஃபேக்டரி ரேட்டு கொடுக்குறோம். ஓகே, அடுத்த கார்னர் பாக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் பார் செவன் தான். அதே மாடல் தான், நைன் பார் செவன் தான். உட்காந்து பாருங்க, நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். இது செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமா இருக்கும். இந்த மாதிரி அஞ்சு அட்ஜஸ்டபிள் வரும். இதுல நீங்க உட்காந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கும். செம்மையா லக்ஸரியா இருக்கும். யாருமே இந்த கம்ஃபர்டபுள் எங்களை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. அதனால ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கும். உட்காந்து வந்து பாருங்க எவ்வளவு கம்ஃபர்டபுள் வரும். ஏறி நம்ம குதிச்சாலும் கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி மோல்டட் ஃபோம்ல வந்து ஏறி குதிச்சாலும் கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது. எல்லாமே மோல்டட் ஃபோம் எல்லாமே உங்களுக்கு. அதனால வந்து கம்ப்ளைண்ட் அந்த மாதிரிலாம் எது வந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதனால நம்மளோட சொந்த தயாரிப்பினால வந்து எது வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதுல பாருங்க, மொத்தம் அஞ்சு தலைவாணி வரும். இது தனியாக வேணும்னா தனியாக மூவ் பண்ணிக்கலாம். கார்னர் தனியாக மூவ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக எல்லாமே மூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதோட பிரைஸ் நீங்க வெளியில எங்க எடுத்தீங்கனாலும் பிரதர் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வெளியில நீங்க எங்க எடுத்தீங்கனாலும். இதே பீஸை நம்மள்ட்ட நீங்க எடுத்தீங்கன்னா முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். தேர்ட்டி நைன் தௌசண்ட் கொடுக்கலாம். யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுத்த கார்னர் பாக்குறீங்க. இது வந்து வின்டர் கார்னர்பாங்க. நிறைய இடத்துல இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த கார்னர் பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்து வச்சுக்கல பேக் பெயினே வராது. இதுல ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர்லாம் உட்காந்து வருவாங்க. அவங்களுக்குலாம் பேக் பெயின் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து உட்காந்து அவங்க கிளாஸ் பண்ணலாம்னு வச்சுங்களேன், வழியே இருக்கு. அதே மாதிரி ரைட்டிங் பாருங்களேன், அழகா அதுல ரைட் பண்ணலாம். எல்லாமே இதுல பண்ணலாம். டீ காஃபி அந்த மாதிரி நிறைய வச்சுக்கலாம். அதுல இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில நீங்க எங்க வேணா இருபத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுப்பாங்க. இதே பீஸை நம்மள்ட்ட எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பெஸ்ட்டாவே தரோம் பிரைஸ் பீஸ். இந்த கார்னர் பாருங்களேன், இந்த கார்னர் வந்து இங்கேயும் விட்டு வரும், இங்கேயும் விட்டு வருங்களா. இப்போ இதுல ஃப்ளவர் வாஸ் வைப்பாங்க. இல்ல இந்த சைடு இதுல வந்து பாத்தீங்கன்னா tea coffee plus medicine mobile charge போடுறது எல்லாமே இதுல வச்சுக்கலாம். உட்டனோட ஸ்பேஸோட இருக்கு பாருங்களா, உட்டன் ஸ்பேஸோட இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கு. டீப்பா யூஸ் பண்ணணும் அவசியமே இல்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கார்னர் சோபா நாங்க எந்த வீடியோலுமே நாங்க கொடுத்தது இல்ல, நான் பேசி கொடுத்ததே கிடையாது. இந்த கார்னர் பாருங்க, சிக்ஸ் பை சிக்ஸ் மூணு மூணு ஆறு பேரு மோடாவோட சேர்த்து உங்களுக்கு வரும் எல்லாமே உங்களுக்கு. இதுல நீங்க உட்காந்து பாருங்க, எவ்வளோ கம்ஃபர்டபுள் இருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லாகவே சப்போர்ட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு புதுசாக இருக்கும், ஒரு புது அனுபவமாக இருக்குது. இதெல்லாம் வீட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். புதுசு புதுசாக நீங்கள் வந்து பொருள் வந்து வாங்குறதுக்கு வந்து நம்மள்ட்ட வாங்கலாம். எல்லாமே புதுசு புதுசாக ஒரு ஆஃபர் போடுவோம். யாராவது வந்தாலும் கூட இது எங்கே வாங்குனீங்க கேட்பாங்க. அந்த மாதிரி பொருள் தான் இருக்குது நம்மள்ட்ட. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போகிற அளவுக்கு உங்களோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்க்கலாம். அந்த மாதிரி பொருள் ரொம்ப தரமாக இருக்கும், குவாலிட்டி இருக்குது. மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த ஃபோமோட கிளாத் மட்டும் மாற்றிக்கிட்டாவே போதும், மற்றபடி எதுவுமே தேவையில்லை. இதோட பிரைஸ் நீங்கள் வெளியில் எங்கே வாங்கினாலும் இந்த டீ கூட்டில் ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நம்மளே சொந்த தயாரிப்புல செய்யறனால வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம தரோம். அப்படியே கார்னர், அதாவது பாருங்க, இந்த ஒரு த்ரீ இங்க பாருங்க, இது ஒரு த்ரீ, இது கார்னர் தனி செப்பரேட். நீங்க எப்படி வேணாலும் போடலாம். அதே மாதிரி இந்த கார்னர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா அப்படியே திருப்பி வச்சுங்களேன், அப்படியே சிக்ஸ் சீட்டர் ஒரே லென்த்தாக அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு சிக்ஸ் சீட்டரா. இப்போ பாருங்க, அப்படியே நீங்க சிக்ஸ் சீட்டரா ஒரே சிக்ஸ் சீட்டரா யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றோம் மாதிரி ஒரு நாள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இதுல எதனால சிக்ஸ் சீட்டரா ஒரே சிக்ஸ் சீட்டரா ஏன் பண்ண மாட்டோம்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் வந்து நாலு நாலு சப்போர்ட் கிடைச்சிரும். அதனால எக்ஸ்ட்ரா சப்போர்ட் இருக்கிறனால இந்த மாதிரி சிக்ஸ் சீட்டரா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும். அதே இந்த கார்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் இருந்துச்சுன்னா பெட்ரூம்ல வச்சுட்டு டீ காஃபிக்கு நைட் லேம்ப்ஸ் அந்த மாதிரி நீங்க புதுசா இதில் வச்சுக்கலாம். இந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ் வாரண்டியே நம்ம தரோம்.
இருக்கா?
எந்த ஒரு ஃபால்ட்டா இருந்தாலும் பீஸ் டு பீஸ் நம்ம மாத்தி தரோம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட், அப்படியே லான்ச்சர், அதாவது த்ரீ லான்ச்சர். இந்த லான்ச்சர் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆள் படுத்துக்கலாம், உட்காரதுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப அதாவது நீங்க உட்காந்து அப்படியே தூங்கிடலாம். அப்படியே உங்களுக்கே தெரியாது, தூங்குறதே தெரியாது. அந்த மாதிரி நல்லா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி தூங்கிடலாம். அதே லான்ச்சர் இருக்கு பாருங்க, லான்ச்சர்ல அப்படியே நீங்க படுத்து வந்து ரிலாக்ஸா அப்படியே தூங்கிடலாம். டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிடலாம், சுகமா அப்படியே தூங்கலாம். நீங்க வாங்குறதுக்கு ஒருத்தா இருக்கும், சுகமா இருக்கும். உட்காந்து படுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு லக்ஸரியா இருக்கும். நீங்களே வந்து நேரடியா பார்க்கணும். நேரடியா பார்த்துட்டு இதுலயே வந்து நீங்க எப்படி இருக்கு, என்ன குவாலிட்டியில உங்க வச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்க வந்து நேரடியா பாருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில நீங்க வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் விற்கிறாங்க. இதே பீஸ் நீங்க எடுத்தீங்கன்னா இங்க எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள அடிக்கிறது வுட் பிளஸ் மேல உள்ள கிளாத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி தரோம். அதாவது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட என்ன ஃபால்ட்டா இருந்தாலும் நம்ம மாத்தி கொடுத்துருவோம். எங்களோட ஃபால்ட் இருந்தா ஓகேங்களா. உங்களோட ஃபால்ட்டா இருந்தா அதுக்குள்ள சர்வீஸ் சார்ஜ் நம்ம வாங்குவோம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு த்ரீ சீட்டர் மட்டும் வெல்வெட்ல பாப்பீங்க. ஒரு ஆள் கூட படத்துக்கலாம் ஈஸியா இருக்கும். ஸ்டாக் கிளியரன்ஸ்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு த்ரீ சீட்டர் மட்டும் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த மாதிரி த்ரீ சீட்டர் யாருமே பத்தாயிரம் ரூபாய் யாருமே வெளியில கொடுக்க மாட்டாங்க. கிளாத் வந்து பாருங்க, மைக்ரோ ஃபேப்ரிக் டபுள் ஷேடு பாருங்களா, தெரியுதுங்களா? இந்த டபுள் ஷேடு உள்ள கிளாத் மைக்ரோ ஃபேப்ரிக்கே உங்களுக்கு இந்த த்ரீ சீட்டர் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் தரோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்களா two seater two seater two seater, இந்த மூணு டூ சீட்டர் நம்மள்ட்ட இருக்கு பாத்துங்க. இந்த மூணு டீஸுமே டூ சீட்டருமே வேற வேற கலர்ல இருக்கு. இது ஒரு டூ சீட்டர், அதே மாதிரி இது ஒரு டூ சீட்டர், இது மூணு டூ சீட்டர் இருக்கு பாத்தீங்க. மூணு கலர்ல இருக்கு பாத்தீங்க. எல்லாமே மைக்ரோ ஃபேப்ரிக். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எப்படின்னா சேட்ல தருவாங்க. மைக்ரோ ஃபேப்ரிக் தண்ணி எல்லாம் பட்டுச்சுன்னா தண்ணி படுறது, இந்த மாதிரி கரையோ பட்டுச்சுன்னா டேரக்டா நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். காஃபி டீ அந்த மாதிரி கொட்டுச்சுன்னா டேரக்டா சர்ஃப் வாஷ் பண்ணீங்கன்னா ஈஸியா அப்படியே வந்துடும். நுரை எடுத்து வச்சீங்கன்னா ஒரு இருபது நிமிஷங்கள் தொடச்சிங்கன்னா அப்படியே வந்துடும். அதே மாதிரி நீங்க இதுல வந்து உட்காந்து பாருங்களேன், உண்மையாலுமே சொல்றேன், இதுல உட்காந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். நீங்க உட்காரவே ரொம்ப ஃபீலா இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும், அதாவது ரொம்ப லக்ஸரியா இருக்கும். இது மூணு த்ரீ சீட்டருமே நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நீங்க எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ சீட்டர் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இது வெளியில நீங்க எங்க வாங்கினாலும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்க. இது ஸ்டாக் கிளியரன்ஸ்ல மட்டும் தான் அந்த ரேட் தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள், இது ஒரு சிங்கிள் இருக்கு, இது ஒரு சிங்கிள் இருக்கு. நிறைய கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல இடனால வந்து ரெண்டு சிங்கிள் மட்டும் போற மாதிரி யூஸ் பண்ணு. அதே மாதிரி பால் கேணிலாம் போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். ஒரு ஒரு பால் கேணில வந்து ரெண்டு சிங்கிள் போட்டு நடுவில் வந்து ஏதாவது டீப்பாய் மாதிரி வச்சு ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ற மாதிரி இதாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்க வெளியில எங்கே வாங்கினாலும் இந்த மைக்ரோ ஃபேப்ரிக்ல ஒரு சிங்கிள் வந்து பதினாலாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுப்பாங்க. நான் வெறும் வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் வந்து வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன் ஸ்டாக் கிளியரன்ஸ்ல. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோபா கம்பர்ட் இதுவும் அதாவது இது பாருங்க, இது அட்ஜஸ்டபிள் வரும். சோபா கம்பர்ட்ல இது அட்ஜஸ்டபிள் வரும். நீங்கள் உட்காந்து ஃபுல்லாகவே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி ரொம்ப அட்ஜஸ்டபிள் கொடுக்குறோம். அதாவது வந்து த்ரீ சீட்டர் ஒன்லி தான். அது வந்து த்ரீ சீட்டர் மாதிரி வந்து உங்களுக்கு சோபா கம்பர்ட் கொடுக்குறோம். இங்கே பாருங்க, இது உங்களுக்கு நல்ல சோபா கம்பர்ட் மாதிரி தான் அழகா இதுவும் படுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் ஸ்டாக் கிளியரன்ஸ்ல இருக்கு. இது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா பியூர் மைக்ரோ ஃபேப்ரிக் தான் இது எல்லாமே உங்களுக்கு. இது ஆக்சுவலா பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில நீங்க எங்க வேணாலும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுப்பாங்க. நான் இதே பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்க இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இதை பீஸ் எடுத்துக்கலாம். யாருமே இதே மாதிரிலாம் கொடுக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்க வந்து கட்டில் செக்ஷனுக்கு வந்துறீங்க. கட்டில் பாருங்களேன், இந்த மாதிரி கட்டில் உங்களுக்கு வந்து யாராவது கொடுத்துட்டாங்கன்னா, நான் சொல்ற மாதிரி இருந்து கட்டில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நான் கட்டில் ஃப்ரீயா தரோம். இங்க பாருங்க, நாலுக்கு நாலு காலு, ஹைட் வந்து பாத்தீங்கன்னா நாலு அடி நாற்பத்தெட்டு இன்ச்சு வருது ஹைட். இந்த காலை வந்து பாருங்க, நாலுக்கு நாலு காலு. இந்த ஒரு கட்டில வந்து இந்த நாலுக்கு நாலு காலை பாருங்க, எவ்வளவு ஃபுல்லா அப்படியே சாலிட் விட்டு உள்ள ஆப்பிள் டிசைன்ல தர்றோம். ஒரு கட்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள போடுறது வந்து பதினெட்டாம் பிளை போடுறோம். உள்ள ஆறு சட்டம் கொடுக்குறோம். இதை யாருனாலும் எங்கேயுமே கொடுக்க முடியாது. நான் கொடுக்குற ரேட் இந்த கட்டில. இந்த கட்டிலோட பிரைஸ் எங்க நீங்க வெளியே வேணாலும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கம்மி நாலுக்கு நாலு கால் கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கிற மாடலை நீங்க எந்த பீஸ் எடுத்தாலும் சரி, இந்த மாடல் மட்டும் உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு லாஸ்டா தர்றோம். யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல. அடுத்து பாருங்க, இந்த ஒரு மாடல் டெரன்ஸ் மாடல்னு அப்படியே செல்ஃப் வரும். இதுல வந்து நீங்க படுத்துக்கிட்டே வந்து படு படுத்துக்கிட்டே செல்போன் சார்ஜஸ் போடுறது, வாட்டர் பாட்டில்ஸ் அந்த மாதிரி என்ன வேணா வைக்கலாம். அதே மாதிரி நாலுக்கு நாலு கால் தான். இதுக்கு இதுக்கும் வேரியேஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு டிஃபரெண்ட் வரும் ஹைட்ல மட்டும். இதுவும் பாத்தீங்கன்னா அதே ரேட்டு தான் நம்ம தர்றோம். ஆறுக்கு ஆறரை கிங் சைஸ் பாத்துங்க. சைஸ் வந்து ஆறுக்கு ஆறரை, மூணு பேர், குழந்தைங்க ரெண்டு பேர் இருந்தா நாலு பேரா படுக்கலாம். அந்த மாதிரி ஆறுக்கு ஆறரை சைஸ். இது குவாலிட்டி பாருங்க. அதாவது ஒரு கட்டில வந்து வெயிட் தூக்கி பாருங்க, வந்து நேரடியா வந்து இந்த கட்டில தூக்கி பாருங்க. இந்த கட்டில மாதிரி நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டில நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது இந்த ரேட்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே மாதிரி இது ஒரு டெரன்ஸ் மாடல் தான். இது மாடல் கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கும். அதுக்கு இதுக்கு வேரியேஷன் நிறைய இருக்கும். அதே மாதிரி நாலுக்கு நாலு காலு தான். பிளஸ் இதுவும் அந்த ஹைட்டோட கொஞ்சம் ஹைட் கம்மியா தான் இருக்கும். இதுவும் அதே சேம் பிரைஸ் கிடையாது. இது அதோட கொஞ்சம் கம்மியா தரோம். நான் இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம் கட்டில. இந்த கட்டில எடுத்தீங்கன்னா சைஸ் இதுவும் ஆறுக்கு ஆறே கால் சைஸ். இது வந்து உங்களுக்கு மத்ததெல்லாம் ஆறுக்கு ஆறரை, இது ஆறே கால் சைஸ். நெக்ஸ்ட் பாருங்க, குசைன் கட்டல். இந்த உட்காந்து நம்ம சாயிறதுக்குலாம் நல்லா உங்களுக்கு குசைன் இருக்கும். ரிலாக்ஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். காலைல எந்திரிச்சு உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸா இருக்கும், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. கலர் வந்து பாத்தீங்கன்னா வால்நட் கலர் கொடுத்துருக்கோம். இதுவும் டீக்கு தான். உங்க கார் பண்ற யாரா இருந்தா நீங்க வந்து கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம், டீக்கா தானே செக் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நீங்க வெளியில எங்க வாங்கினாலும் குசைன் கட்டல் எங்க கம்பெனில முப்பத்தி அஞ்சு ரூபாய் விற்போம். ஆனா நீங்க இந்த பீஸை இதே பீஸை இங்க எடுத்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம் அந்த பீஸை. அடுத்து பாத்தீங்கன்னா படா கட்டல் ஆர்ச் மாடல். இந்த கட்டில் பாத்தீங்கன்னா அதே மாதிரி உள்ள போடுறது எல்லாமே பதினெட்டு பிளை போடுறோம். பிளஸ் எல்லா சட்டம் எல்லாமே அதே மாதிரி இருக்கும். கட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா படாக்கு. இந்த கட்டில் பேசிக் ரேட் எவ்வளவு நீங்க கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. இது பேசிக் ரேட் பாத்தீங்கன்னா இந்த கட்டில் பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த கட்டில். குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே கால் சைஸுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிராஸ் கட்டில், அப்படியே கிராஸ் கிராஸா இருக்கும். இந்த கட்டிலும் படாக்கு தான். இந்த கட்டில் நீங்க எடுத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் அந்த கட்டில் நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டைல் டைமண்ட் கட்டிலுமாங்க. இது வந்து ராஜஸ்தான் தேக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி. உள்ள பதினெட்டு பிளை தான் போடுறோம். எல்லாமே குவாலிட்டி தான் நம்மள்ட்ட. அதாவது பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள பதினெட்டு பிளை கொடுக்குறோம். அயன் ராடு உள்ள வரும் உங்களுக்கு வந்து அயன் ராடு. இந்த கட்டிலோட பிரைஸ் நீங்க வெளியில எங்க வாங்கினாலும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தருவாங்க. அதே மாதிரி ஹைட் வந்து இவ்வளவு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. நான் ஹைட்ல வந்து முப்பத்தாறு இன்ச்சு கட்டில் ஹைட் தரோம். இந்த கட்டில நீங்க இங்க எடுத்தீங்கன்னா நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் இதே பீஸை நீங்க எடுத்தீங்கன்னா. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கட்டில பாருங்களேன், இந்தோனேசியா கட்டிலும்பாங்க. மாடல் பூராமே இந்தோனேசியா மாடல். இந்த கட்டில் ஒரே ஒரு கட்டில் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கு. இந்த கட்டில் நீங்க எடுத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கட்டில் மட்டும் எடுத்துக்கலாம் ப்ரோ. சைஸ் வந்து அஞ்சுக்கு ஆறே கால். அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு கட்டில் பாருங்க. இது வந்து பேசிக் மாடல், டீ குட்லேயே பேசிக் மாடல். இந்த கட்டில் எடுத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் நீங்க. இது சைஸ் எடுத்தா ஆறுக்கு ஆறு உங்களுக்கு கிங் சைஸ். இது வெளியில நீங்க எங்க கட்டில் எடுத்தாலும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுப்பாங்க. நான் வெறும் உங்களுக்கு இந்த ரேட் தரேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேட்ரஸ்ல ஒரு பெரிய ஆஃபர், இதுவரை யாருமே கொடுத்துருக்காங்களா தெரியல, நான் தரேன் உங்களுக்கு. அதாவது பத்து இன்ச்சு மேட்ரஸ் உங்களுக்கு வந்து வெறும் பதினோராயிரம் தரோம். யாராவது எங்கேயுமே கொடுக்க முடியாது. பத்து இன்ச்சு மேட்ரஸ் பதினோராயிரம் ரூபாய்க்கு தரோம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் எம்ஆர்பி. இந்த மாதிரி நம்மளோட பத்து இன்ச்சு மேட்ரஸ் வந்து நாலு மேட்ரஸ் இருக்கு. யாரு முன்னாடி வரீங்களோ அவங்க வாங்கிக்கிங்க மேட்ரஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ டைனிங் டேபிளுக்கு வந்திருக்கோம். ஃபோர் சீட்டர், அதாவது வந்து உங்களுக்கு வந்து நாலுக்கு மூணு டேபிள் வரும், நாலு சேர் வரும். இங்க பாருங்க, நாலு சேர் வரும். இது வந்து நீங்க வெளியில எங்க நீங்க எடுத்தாலும் இந்த ராஜஸ்தான் தேக்கில் நீங்க எங்க எடுத்தாலும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் கொடுப்பாங்க. நான் இதே பீஸ் நீங்க எடுத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துங்க, நாலு சேர் ஒரு டேபிள். அடுத்து பாருங்களேன், அஞ்சுக்கு மூணு நாலு சேர், இது வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துங்க. ஒன் செவன் பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துங்க. அடுத்து பாருங்களேன், அடுத்து இருக்கு பாருங்க, இதுவும் நீங்க வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். வெளியில நீங்க எங்க எடுத்தீங்கனாலும் மார்க்கெட்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தருவாங்க. நான் பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ்ல மட்டும் தான் இந்த ரேட். அடுத்து பாருங்களேன், இது ஒரு பீஸ் இருக்கு பாருங்க, இதுவும் அந்த பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ இது உள்ள இருக்கு பாத்தீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதாவது டாப் பாருங்க, நல்ல ஸ்கொயர் டாப், நல்ல ஹெவியா இருக்கும். இது அப்படியே எடுத்து நாலு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அப்படியே எல்லாமே ஆஃபர்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஃப்ளவர் மாடலும் வாங்க, நாலு சேரு ஒரு டேபிள். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சரைக்கு மூணு. ஒரு டிஃபரெண்டா இருக்கு, சைனா மேடு மாதிரி இருக்கு. ஆனா சைனா மேடு கிடையாது, நம்ம இந்தியன் மேடு தான். புதுசா டிஃபரெண்டா இருக்கு, யாரு வீட்லயுமே இந்த மாதிரி இருக்காது. ஒரு புது அனுபவமா இருக்கும். இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதே பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் எடுத்துக்கலாம். மத்த நீங்க எங்க வேணாலும் நாற்பது ரூபா வரையும் சொல்லுவாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் தரோம். அடுத்து பாத்தீங்கன்னா பேசிக் மாடல் டைனிங். இது பாத்தீங்கன்னா ரப்பர் விட்டு தான். இந்த டைனிங் நீங்க எடுத்தீங்கன்னா, இதே டைனிங் எடுத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க டைனிங் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிவி ஸ்டாண்ட் பாக்குறீங்க. அதாவது வந்து டிவி வந்து வால்ல, இப்ப இந்த இடத்துல டிவி மாட்டுறீங்க, அப்படியே வால்ல மாட்டினா கீழே வைப்பாங்க. இதுல உங்களுக்கு வந்து செட்டா பாக்ஸ், டிவிடி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து மேல ஒரு டிவிடி இருக்கு, கீழே ஒரு டிவி ஸ்டாண்ட் இருக்கு. இந்த டிவி ஸ்டாண்ட் இங்க இருக்கிற இதே பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதே நீங்க வெளியில இதை நீங்க செக் பண்ணி பாருங்க, டைல்ல ராஜஸ்தான் தேக்கில் நீங்க எவ்வளவு வருதுன்னு செக் பண்ணி பாருங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நான் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். மேல இருக்கிறதும் இதான், கீழே இருக்கிறதும் இதான். உங்களுக்கு ராஜஸ்தான் தேக்கு சீசம் முட்டும் வாங்க. ஓகேங்களா, சீசம் முட்டு தான் ராஜஸ்தான் தேக்கு. இது ரெண்டு வீட்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது வெளியில நீங்க எங்கன்னா விசாரிச்சு பாருங்க, பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்களா பூஜை மண்டபம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செரான் கிக் பிளை பிளை. இதுலயே நிறைய குவாலிட்டி அடிப்பாங்க. இது வந்து நம்ம வச்சுட்டு செரான் கிக் பிளை. இதுல இந்த ஒண்ணு மட்டும் தான் நம்மள்ட்ட செரான் இருக்கு. இதுல நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இதே பீஸ் நீங்க எடுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதை பாருங்களேன், இது வந்து பாத்தீங்கன்னா ஹை டென்சிட்டி வைஃபர் போர்டு. இந்த பூஜை மண்டபம் பாத்தீங்கன்னா ஹை டென்சிட்டி வைஃபர் போர்டு. இது பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் இதே பீஸ் எடுத்தீங்கன்னா. இதுக்கு இதுக்கு வேரியேஷன் நிறைய இருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து செரான் கிக் பிளை, இது பாத்தீங்கன்னா high density wiper board. Cheran kick பிளேல அடுத்து பாருங்க டிவி ஸ்டாண்டா இருக்கு பாருங்க நம்மள்ட்ட. அடுத்து நெக்ஸ்ட் டூ டோர் பீரோ வாங்கலாம். இங்க பாருங்க பீரோ பாருங்க. இந்த பீரோ பாத்தீங்கன்னா இந்த டூ டோரை நான் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு தரேன். வேற எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு. நான் ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இந்த டூ டோரை தரோம். த்ரீ டோர் பார்க்க போறீங்க. த்ரீ டோர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. த்ரீ டோர் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு யாருமே எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. நான் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு. ட்ரிபிள் இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு டோர், மூணு டோர் உள்ளது. நெக்ஸ்ட் பாருங்களேன் டூ டோர். அடுத்த டூ டோர். இந்த டூ டோர் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த டூ டோர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரிலாம் நம்மள்ட்ட இருக்கு. இது மாதிரி டூ டோர் இருக்கு.
நெக்ஸ்ட் பாருங்க, ரொட்டேட் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராயர் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரொட்டேட் ட்ரெஸ்ஸிங் டேபிள்னால வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேரில் வந்து பார்த்து எடுத்துங்க அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பார்க்குற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு சதவீதம் லேட்டக்ஸ் பார்க்குறீங்க. எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு எல்லா இதுலையுமே கொடுக்கலாம். நம்மளோட ரேட்டை வந்து நீங்கள் லேட்டஸ்ட் மேட்டர்ஸ் வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா சாக் ஆயிருவீங்க. நீங்கள் நேரிலே வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. லேட்டஸ்ட் மேட்லாம் ஸ்டார்டிங் பிரைஸ் ஆறுக்கு ஆறு ஆறு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னாவே நம்ம முப்பத்தஞ்சாயிரம் தரோம். ஆறு இன்ச்சு ஆறுக்கு ஆறு முப்பத்தஞ்சாயிரம் தான். அதே எட்டு இன்ச்சு இருக்குது, எல்லா ரேட்லையுமே இருக்குது நம்மள்ட்ட வந்து. நீங்கள் நேரில் வாங்க, லேட்டஸ்ட் மேட்ரஸ்க்கு மட்டும் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக், இது எல்லாமே ஸ்டாக். கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் போக வேண்டியது. நம்ம ஃபேக்டரியில இருந்து எல்லாமே இங்க செஞ்சு வந்துருச்சு. இங்க இருந்தா உங்களுக்கு அவுட்புட் எல்லா இடத்துக்குமே டெலிவரி கொடுக்குற இடம் இந்த இடம் தான். நேரடியா பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ரெடி ஸ்டாக், ரா பினிஷிங்ல அப்படியே இருக்கு. இப்போ எல்லா ஸ்டாக்குமே உங்களுக்கு பக்காவா இருக்கு. இங்க பாருங்க, ரா பினிஷிங்ல இருக்கு பாருங்க, அப்படியே எல்லாமே இது எல்லாமே ரா பினிஷிங்ல இருக்கு. அப்படியே செய்யற இடத்துக்கு நீங்க அப்படியே வாங்க, செய்யற இடத்துக்கு இப்ப போறீங்க பாருங்க. அப்படியே அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம செய்யற இடத்துக்கே போறோம். சோபா செய்யற இடம் இது பூரானுமே நம்மளோட ஓன் ஃபேக்டரி தான். பாருங்க, எல்லாமே நம்ம ஆட்கள் தான் செய்யறாங்க. எல்லாருமே ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாமே நம்மளோட ஒர்க்கர்ஸ் தான். எல்லாமே செய்யற இடத்துக்கு நேரடியா வந்திருக்கீங்க. அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்க, நம்ம ஸ்டோர் ரூமுக்கு உள்ள போயிடலாம். இது பாருங்க சூறாக்கு, சின்ன சூறாக்கு, அதாவது வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் கொடுக்கலாம். இங்கே பாருங்க, இது பாருங்க ஃபுல்லாக உட்டு. இது பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம், கிரைண்டர் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். டெலிவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்கலாம், எங்கே வேணாலும் கொடுக்கலாம். இப்போ ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து நம்ம திண்டுக்கல்ல இருக்கலாம், பழனியில் இருக்கலாம், இல்லை மதுரையில் இருக்கலாம், அந்த மாதிரி எங்கே இருக்கீங்களோ நீங்கள் அங்கேயே நம்ம டெலிவரி கொடுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். எல்லாரும் வாங்க, எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பொருள் எல்லாமே வாங்கிட்டு போங்க. வணக்கம்.